வருது வருது விலகு விலகு பாத்துடா டேய் எதுக்குடா இந்த பில்ட் அப் முப்பது நாளுக்கு அப்புறம் முத முத சிங்க ஊருக்குள்ள அப்படி என்ட்ரி ஆகுது ஒரு பில்டப் இல்லாமையா இருக்கும் நமக்குன்னு இந்த ஊருக்குள்ள ஒரு மரியாதை இருக்கா இல்லையா மரியாதையா அதுக்கு அர்த்தம் தெரியுமா உனக்கு எனக்கு தெரியுமே சரி என்ன அது மரியாதைனா எப்படி சொல்றாங்க மரியாதைனா இப்படிதான் மரியாதை இப்படி திடுப்பு வார்த்தை விட்டா எப்படி மரியாதைக்குரிய எனது ஐயா அவர்களே உங்களுடைய வார்த்தைகள் ரொம்ப கடுமையாக இருக்கின்றது சற்று யோசிக்கவும் நான் கொண்டு வந்திருக்கும் செய்தியை கேட்டீங்கன்னா நீங்க மட்டும் இல்ல ஒட்டுமொத்த பேரும் என்னை கட்டி பிடித்து தூக்கி முத்தம் கொடுக்க வேண்டியது வரும் வருவா இல்லையா ஓ செய்தி வேண்டாம் ஒண்ணு வேண்டாம் பொசுக்குன்னு சொன்னா எப்படி உங்களுக்கு காத்துல வேண்டாம் என் நண்பே என் நண்பே ரஹீம் அவனுக்கு காத்துல வேண்டாமா ரஹீம் அப்படியா என்னடா மாப்ள அரசாங்க வேலை கிடைச்சிருக்கப்பா இந்த அதுக்கான கடிதாச்சி மாச சம்பளம் ஐம்பதாயிரத்துக்கு மேல வருமா ம் நல்ல விஷயம் தான் ரொம்ப சந்தோஷப்பா பெரிய வேலை கிடைச்சிருக்கு ரஹீம் உனக்கு நல்ல காலம் பிறந்திருச்சுப்பா இனி கோட்டு சூட்ட மாட்டிக்கிட்டு ஏசில உட்காந்து வேலை செய் ஐயா நான் படிச்சு பட்டம் வாங்கினதெல்லாம் லட்ச லட்சமா பணம் சம்பாதிக்க இல்லைங்கய்யா விவசாயத்தை பத்தி முழுசா தெரிஞ்சுக்கணும் அதுல புதுமை படைக்கணும் அதான் என்னோட கனவு விவசாயி விவசாயத்தை வெறுக்கிற இந்த காலத்துல நல்ல வேலையை விட்டுட்டு விவசாயம் பாக்குறேங்கிறீங்க நிஜமான விவசாயி ஒரு காலத்திலயும் விவசாயத்தை வெறுக்க மாட்டான் அவனால வெறுக்க முடியாதுங்கய்யா அந்த லெட்டர் கிழிச்சு போடுங்க தோட்டத்துக்கு போய் ஆக வேண்டிய வேலையை பார்ப்போம் மாப்பிள்ள ஒன்ன திருத்தவே முடியாது மாப்பிள்ள

நம்மளால முடியாத சாமி இந்த மம்பட்டி எவன்டா கண்டுபிடிச்சேன் ஏன்டா அவன் மட்டும் என் கையில கிடைச்ச ஒரே வெட்ட வெட்டி மண்டைய துண்டாக்கி விடுவேன் அவங்க மேல அப்படியான உனக்கு கொலவரி என்னடா இதை கண்டுபிடிக்காம இருந்திருந்தா நேரமா வெள்ளக்கரை மிஷினை கண்டுபிடிச்சு நம்மள கஷ்டம் இல்லாம ஆக்கி ஆக மொத்தத்துல எந்த வேலையும் மனுஷன் செய்யக்கூடாது மிஷினு தான் செய்யணும்னு சொல்ல வரேன் ஆமா ஆமா அதுலடா டவுட்டு நம்மளால வெள்ளக்கரை மாதிரி மூலையை மட்டும்தான் மேம்படுத்தணும்

ஏண்டா உன் வேலை மட்டும் பாரு சரியா நீ சீக்கிரமா போ மாப்பிள்ள வீட்டுக்காரங்க வந்திருப்பாங்க அந்த ஐடியா சொன்னதா நான் போவேன் நான் அப்புறமா சொல்றேன் போ நீ அப்புறமா சொல்ல மாட்டியே இவ மேல சத்தியமா சொல்றேன் போதுமா டேய் தேவலாம ஏண்டா உங்க பிரச்சனை ஏமாண்டே எடுத்து தட்டி மாட்டறீங்க தேவலாத தான் நான் இழுக்க முடியும்